Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோவில் உலக சுற்றுச்சூழல் தினம் கவிதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உலக சுற்றுச்சூழல் தினம் கவிதை. கடவுள் மனிதனை ஒரு மகத்தான இயற்கை நிறைந்த பூமியில் படைத்தான். செயற்கையை விரும்பி இயற்கையை அழிக்கிறோம். அழிவது இயற்கை மட்டுமல்ல, நம் வாழ்க்கையும் தான். ஆரோக்கியமான சூழல் மட்டுமே உங்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை அளிக்கும். மாசுபாட்டை தடுத்து இயற்கையை பாதுகாக்க தொடங்குங்கள். சுற்றுச்சூழலை காப்பாற்றுங்கள். எதிர்காலம் உங்கள் கையில். பூமியை காக்க மாற்றத்தை உருவாக்குவோம். பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம். இயற்கையை அழித்து இயற்கை எய்திடாதே மனிதா. எரிக்கும் குப்பையில் இயற்கையும் மாயுது மறந்திடாதே. வரும்போது எதுவும் நீ எடுத்து வரவில்லை, கொடுத்தது எல்லாம் இயற்கை தானடா. அதை கெடுத்து கொள்ளாதே மாமனிதா. உருவாக்க முடியாதா செல்வம் இயற்கை. உருவாக்காவிட்டாலும் உறக்கத்தில் தள்ளாதே, உயிர்கொல்லியாகாதே. அடுத்த தலைமுறை வாழ நீ நினைத்தால் இந்த தலைமுறையில் மரத்தை உருவாக்கிட உறுதிக்கொள். மாசற்ற மனிதனாய் நீ வாழ மாசை குறைத்து நல் சுவாசம் பெற்றிட வேண்டாமோ? பணம் பத்தும் செய்யும் பசிக்கு உணவாய் பணம் செல்லுமோ? பணம் பத்தும் செய்யும் பசிக்கு உணவாய் பணம் செல்லுமா? இயற்கையை படைத்தவன் இறைவன், அதை அழித்திடல் கண்டு அமைதி கொள்வானா? ஆறாம் அறிவே ஆணவன் கொள்ளாதே, ஆண்டவன் நினைத்தால் அரை நொடி போதும். வாழப் பிறந்தவனே ஆளுமை பற்றி அறியாதவனா நீ? அழிக்கும் உரிமை ஆக்கியவனுக்குண்டு, அனுபவிக்கிறவனுக்கில்லை. அதனாலே ஆண்டுதோறும் நினைவூட்டுகிறோம், நிறைவேற்றிட உறுதி கொள் இன்றே.
உலக சுற்றுச்சூழல் தினம் நாளைய சந்ததி வளம் பெற சுத்தத்தை பேணி காப்போம். சொல்வது என்னுரிமை, பேணி காப்பதே அனைவருக்கும் நன்மை. நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கவிதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு essay topic, letter writing, Tamil and English ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே நான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேற ஏதாவது எஸ்ஏ டாபிக், லெட்டர் ரைட்டிங் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel. இதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.